சென்னையில் நடைபெறும் உலக முதலீட்டாளர்கள் மாநாடு ஜனவரி ஏழு மற்றும் எட்டு அன்று நடைபெறுகிறது. அனைவரும் வருக.
This holiday season, come meet the Merry Mermaid, Scuba Santa and over five thousand aquatic creatures only at V G P Marine Kingdom. Merry Christmas and Happy New Year. The Chennai Silks. Let the celebrations begin.
I B C Tamil நேயர்கள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஒவ்வொரு ராசிக்கும் பன்னிரெண்டு ராசிகளுக்கான பலாபலன்கள் எப்படி இருக்கும் என்பதை வருடந்தோறும் பார்ப்போம். அந்த வகையில் மீனராசி நேயர்கள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு உங்களுக்கு எப்படி இருக்க போகிறது என்பதுதான் இந்த காணொலியில் நாம் பார்க்க போகிறோம். இந்த காணொலியில் ரெண்டு டிவிஷனாக இருக்கும். ஒன்று rasi palan, இன்னொன்று ராசிக்கான பரிகாரம். ஸோ தொடர்ந்து வீடியோவை பாருங்கள், முழுமையான பலனை அனுபவிங்க. உங்கள் ராசியில் இந்த ஆண்டு முழுக்க ஜனவரி ஒன்றாம் தேதி முதல் டிசம்பர் முப்பத்து ஒன்றாம் தேதி வரை ராசியிலேயே ராகு பகவான் இருக்க போகிறாரு. ராசிக்கு ஏழாம் இடத்துல கேது பகவான் இருக்க போகிறாரு. ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல விரயச்சனியாக சனி பகவான் இருக்க போகிறாரு. இந்த மாதம் இந்த வருடம் முப்பத்தி ஒன்று ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை குரு பகவான் மேஷத்திலும், அதன் பிறகு ஒன்றாம் தேதி ஒன்று மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் முப்பத்தொன்று வரை ரிஷபத்திலும் இருக்க போகிறார்கள். இதுதான் இந்த மீனராசிக்கு பொறுத்த வரைக்கும் கோச்சாரத்தினுடைய வருட கிரகங்களுடைய சஞ்சார நிலை. ஸோ இதை வைத்து எப்படி இருக்கிறது என்பதை பார்ப்போம். உண்மைக்கு முக்கியத்துவம் கொடுத்து நீங்கள் எதன் பொருட்டும் தடமாறி தரம் குறைய மாட்டீர்கள். உங்கள் ஆறாவது ராசியில் ஆடம்பரமாக இந்த ஆண்டு பிறப்பதால் தயக்கம், தடுமாற்றம், பயம் எல்லாம் உங்களை விட்டு நீங்கும். குடும்பத்தில் உங்களுக்கு மதிப்பு மரியாதை கூடும், உங்கள் கை ஓங்கும். குரு பகவான் முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உங்கள் ராசிக்கு இரண்டாம் வீட்டில் சஞ்சரிப்பதால் பணப்புழக்கம் அதிகரிக்கும். ஆனால் செலவுகளும் அதிகமாக இருக்கும். ஏன்னா பன்னெண்டாம் இடத்துல சனி இருக்கிறதுனால. பன்னிரெண்டாம் இடத்தில் சனி பகவான் இருந்து மூன்றாம் இடத்தில், அதாவது இரண்டாம் இடத்தில் குரு இருப்பதனால பிரபலங்கள் நட்பு கிடைக்கும். ஏன்னா சனி மூணாம் பார்வையாக குருவை பார்ப்பாரு உங்கள் ராசியை தாண்டி. உறவினர்கள் வருகையால் வீடு களை கட்டும். குடும்பத்தில் உங்கள் கை ஓங்கும். வாரிசு இல்லையே என்று புலம்பிய மீன ராசிக்கார தம்பதிக்காரர்கள் பெண்ணாக இருந்தாலும் சரி ஆணாக இருந்தாலும் சரி அவர்களுக்கு இந்த காலத்தில் குழந்தை பாக்கியம் உண்டாகும். பிள்ளைகளால் குடும்ப சூழ்நிலைகள் உணர்வீர்கள். மகளின் கல்யாணத்தை ஊரே மெச்சும்படி நடத்துவீர்கள். மகனுக்கு வெளிநாட்டு நிறுவனத்தில் வேலை கிடைக்கும். எதிர்பார்த்த விலைக்கு பழைய மனையை விற்பீர்கள். அரசாங்கத்தாலும் அரசியல்வாதிகளாலும் ஆதாயங்கள் உண்டு. நிலுவையில் இருந்த வழக்குகள் சாதகமான தீர்ப்பு வரும். குரு பகவான் ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் உங்கள் ராசிக்கு மூன்றாம் வீட்டில் அமர்வதால் சில காரியங்களை கடும் பிரார்த்தனையுடன் முடிக்க வேண்டி வரும். தைரியம் கூடும். எதிர்ப்புகள் அடங்கும். புதிதாக ஆடை ஆபரணங்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். உதவி செய்வதாக வாக்கு கொடுத்தவர்கள் சிலர் இழுத்தடிப்பார்கள். இருந்தாலும் தொடர்ந்து நீங்கள் மென்மையாக மௌனமாக அன்பாக கேட்டு வந்தால் அது கிடைக்கும். எவ்வளவு பணம் வந்தாலும் எடுத்து வைக்க முடியாத அளவிற்கு வீடு, வாகன பராமரிப்பு செலவுகள் அதிகரிக்கும். இளைய சகோதர வகையில் இருந்து வந்த மனத்தாங்கல் நீங்கும். பழைய கடனை தீர்க்க முயற்சி செய்வீர்கள். ராசிக்குள் ராகுவும் ஏழாம் ஏழில் கேதுவும் வருடம் முடியும் வரை அமர்கிறார்கள். எனவே மனக்குழப்பம், பேச்சில் தடிமாற்றம், எதையோ இழந்ததை போன்ற ஒருவித கவலைகள், பதற்றம், தலை சுற்றல், பல்வலி எல்லாம் வந்து நிற்கும். தியானம், யோகா போன்றவற்றை அவசியம் ஆன்மீக வழிகளில் அது கவனமாக இருக்கணும். ஆன்மீக வழிகளில் மனதை செலுத்துவதால் நிம்மதி உண்டாகும். மனைவிக்கு பெண்களாக இருந்தீங்கன்னா கணவருக்கு யூரினரி சம்பந்தப்பட்ட தொந்தரவு வரும். மீனராசி ஆண்களாக இருந்தீங்கன்னா மனைவிக்கு கர்ப்பப்பை கோளாறு, சிறு சிறு அறுவை சிகிச்சைகள்லாம் பண்ண வேண்டி வரும். அயல்நாட்டில் இருப்பவர்களுக்கு இந்த காலம் சிறப்பாக இருக்கும். ஏன்னா ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல சனி இருக்கிறதுனால வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு அங்கேயே வீடு வாங்குறதுக்கு, பிஆர் வாங்குறதுக்கெல்லாம் சாதகமான வாய்ப்புகள் கிடைக்கும். வெளிநாட்டில் சென்று வருவீர்கள். யாருக்காகவும் ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாம். வீட்டு லோன் வாங்கியிருந்தவர்கள் சில தவணைகளை குறிப்பிட்ட நேரத்தில் செலுத்த முடியாத அளவிற்கு தர்ம சங்கடம் சூழ்நிலைகள் வரும். குடும்பத்தில் சிறு சிறு குழப்பங்கள் ஏற்படலாம். விட்டு கொடுத்து போவது நல்லது. சாமர்த்தியமாக செயல்பட்டு பிரச்சனைகளை களைய முற்பட வேண்டும். இந்த ஆண்டு முழுக்க விரயச்சனி தொடர்வதால் வருங்காலம் பற்றிய கவலைகள் வந்து நீங்கும். பழைய கடன் பிரச்சனை அவ்வப்போது மனதை வாட்டும். சிலர் உங்களை பற்றிய வதந்திகளை பரப்புவார்கள். அதை பற்றி கவலை கொள்ள வேண்டாம், காதில் கொண்டு கொள்ளலாம். ஆனால் கா யார் வதந்தியை பரப்பினார்களோ அவர்களை கட்டங்கட்டி வாழ்க்கையில் எதுக்கும் வச்சுக்காதீங்க. சுபகாரியங்களில் பொருட்டு செலவுகள் அதிகரிக்கலாம். அதேபோல் பிள்ளைகள் படிப்பு செலவுகள் உண்டாகலாம். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் ஜனவரி மாதத்தில் திடீர் லாபம் உண்டாகும். வியாபாரத்தை பெருக்க விளம்பரம் செய்வீர்கள். மே ஜூன் மாதங்களில் புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். கடையை விரிவுபடுத்துவீர்கள். பழைய சரக்குகள் விற்று தீரும். வங்கிக்கு கட்ட வேண்டிய கடனை முறையாக செலுத்துவீர்கள். புரோக்கரேஜ், என்டர்பிரைசஸ், செங்கல், வீடு கட்டுமானம் சம்பந்தப்பட்ட பொருள், பெயிண்ட்டு, உதிரி வாகனங்கள், எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸு, வாகன உதிரி பாகங்கள் இது போன்ற தொழில் செய்கிறவங்களுக்கு இந்த ஆண்டு ரொம்ப ஆதாயங்கள் அதிகமாக இருக்கும். டிசம்பர் மாதத்தில் பங்குதாரர்களுடைய ஒத்துழைப்பு அதிகரிக்கும். உத்தியோகத்தில் வேலைக்கு செல்லக்கூடிய மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் வேலை சுமை இருந்தாலும் அதிகாரிகளின் ஆதரவான பேச்சால் நிம்மதி அடைவீர்கள். இடமாற்றம் இருந்தாலும் மீண்டே அதே இடத்தில் வந்து அமர்வீர்கள். ஜனவரி மாதத்தில் தகுதி உயரும். ப்ரமோஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். ஜனவரியிலிருந்து ஜூன் மாதத்துக்குள்ளாக புது வாய்ப்புகளும் பதவிகளும் அமையும். மறைமுக எதிர்ப்புகள் விலகும். மொத்தத்தில் இந்த புத்தாண்டு சிறிய அளவில் உங்களை அலைக்கழித்தாலும் கடின உழைப்பு மற்றும் தொலைநோக்கு பார்வையால் வெற்றியடைவதற்கான வாய்ப்புகள் நூறு விழுக்காடு உண்டு. நேயர்களே, மீனராசிக்கான ஒரு பத்து பாயிண்ட், முக்கியமான பத்து பாயிண்ட் என்ன அப்படின்னு நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா, ராசியில் ராகு பகவான் அதிகமான மன உளைச்சல் வரும். ஏழாம் இடத்தில் கேது, கணவன் மனைவிக்குள்ள சண்டை ஓயாமல் இருக்கும். மேலும் பார்ட்னர்ஷிப்புக்குள்ள பிரச்சனை வரும்.
அதிகப்படியான துன்பத்தை அனுபவிக்கக்கூடிய ராசியாக தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மீனம் ஃபஸ்ட் ரேங்க்கு. கவலைப்படாதீங்க, அதுக்கு உண்டான பரிகாரம் சொல்கிறேன். ஏற்கனவே இப்போ நான் சொல்கிறது உண்மையாக பொய்யான்னு மீனராசியில் இருக்கக்கூடிய ரேவதி நட்சத்திரக்காரங்களை யாரையா கேட்டு பாருங்கள். ரேவதி நட்சத்திரக்காரங்க கமெண்ட் போடுங்க. கடந்த ஒரு ஏன்னா மூணு மாதமாகவே ராகு வரத்துக்கு முன்னாடியே வேலையை காட்டுவார். கடந்த மூணு மாதமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆகஸ்ட் ஒன்றாம் தேதியிலேருந்து இன்றைக்கு வரைக்கும் மன உளைச்சல், மனக்கவலை, மன இறுக்கம், மனநோயாளி மாதிரி ஏதாவது ஒன்று நினச்சிக்கிட்டே புலம்பிகிட்டே இருக்கீங்களா இல்லையா? நீங்களே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ எதையுமே நீங்கள் ஸ்லோவாக பண்ணிங்கன்னா, நிதானமாக பண்ணிங்கன்னா பிரச்சனைகளை குறைக்க முடியும். இந்த காலகட்டத்தில் யாரையும் நம்பி பயணிக்கக்கூடாது. எல்லாருமே ஏமாற்றுவாங்க. இந்த டைமில் உங்களுக்கு யாராவது நான் பார்த்துக்கிறேன், நான் இருக்கேன் அப்படின்னு உத்தரவாதம் கொடுத்தா அவங்க ஏமாற்றிடுவாங்க. மிக தெளிவாக இருக்க வேண்டும். பார்ட்னர்ஷிப்பு ஒத்து வராது. இந்த டைமில் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்ணால் மிகப்பெரிய நஷ்டம் வரும். யாரையும் நம்பி பணம், வேலை ரெக்கமெண்டு செய்யக்கூடாது. யாரை நம்பியும் பணம் தரக்கூடாது, யாரை நம்பி வேலை வாங்கி தரக்கூடாது, யாருக்கும் ரெக்கமெண்ட் பண்ணக்கூடாது. இது மூணில் எது பண்ணனாலும் உங்களுக்கு நஷ்டம் வரதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஒருவரை சார்ந்து உடன் பிறந்த இரத்த சொந்தம் தவிர வேறு யாரையும் நம்பக்கூடாது. அண்ணன் தம்பி, அப்பா அம்மா, மனைவி, பிள்ளைகளை தவிர வேறு யாரையும் நம்பக்கூடாது இந்த காலத்தில். இந்த காலத்தில் யாரை நம்பி கடன் கொடுத்தாலும் பணம் திரும்ப வராது. யாரை நம்பி ஒரு வேலை சொன்னாலும் அவங்க சரியாக செய்ய மாட்டாங்க. திருமணம் முடிஞ்ச வரைக்கும் தள்ளி போடுங்க. ராசியில் ராகுவும் ராசிக்கு ஏழில் கேதுவும் இருக்கிறதுனால தவறான வரன் பொய் சொல்லி கல்யாணம் பண்ணி வச்சுருவாங்க. டாக்டர் வந்து இன்ஜினியரும்பாங்க, கடைசியாக பார்த்தீங்கன்னா அவர் வந்து டிப்ளமோ தான் படிச்சிருப்பார். மாப் மாப்பிள்ளை வந்து டாக்டருங்க எம்டின்னு இருப்பாங்க, கடைசியாக பார்த்தா அவர் எம்பிபிஎஸ் தான் படிச்சிருப்பார். கல்யாணத்துக்கு அப்புறம் தான் அந்த உண்மை உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி ஒரு மீனராசி ஆணாக இருந்தால் பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா பொண்ணு வந்து நல்லா அழகாக இருக்குன்னு கல்யாணம் பண்ணிப்பீங்க. கல்யாணம் பண்ண அப்புறம் தான் தெரியும் அந்த பொண்ணுக்கு ஏதாவது ஒரு நாட்பட்ட நோய் இருக்கோ, அதுக்கு மருந்து மாத்திரை சாப்பிடாது, உங்களுக்கு தெரியாமல் போயிடும். ஸோ அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஏதோ ஒரு காரணத்தை, ஒரு முக்கியமான ஒரு உங்களுக்கு பிடிக்காத விஷயத்த மறைச்சி ஏமாற்றி கல்யாணம் பண்ணிடுவாங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் தெரிஞ்சு அதன் காரணமாக வெறுத்துருவீங்க. அதனால் கல்யாணம் பண்ணும்போது ரொம்ப கவனமாக கல்யாணம் பண்ணுங்க. இல்லை இருபத்தோரு வயசு தான் ஆகுது பொண்ணுக்கு, மாப்பிள்ளைக்கு இருபது பையனுக்கு இருபத்தி மூணு தான் ஆகுது, இப்போ இருந்து பார்க்குறேன்னா வேணாம், ஒரு வருஷம் தள்ளி போடுங்க, ராகுக்கு எது மாறட்டும். இல்லை இருபத்தேழுக்கு மேலே ஆகுதுன்னா பண்ணுங்க, ஆனால் விசாரித்து பண்ணுங்கள். யாரையும் நம்பி பணம் தராதிங்க, பணம் ஏமாற்றிடுவாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உதாரணத்துக்கு இப்போ ரேவதி நட்சத்திரத்தில் இருக்கீங்க, வயசு இருபத்தெட்டு வயசு ஆகுது, அப்போ கல்யாணம் பண்ணக்கூடாது, ஒன்றரை வருஷம் வெயிட் பண்ணணும்னா வேண்டாம். ரேவதி நட்சத்திரம் நீங்கள் ரேவதி நட்சத்திரத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஜூலை மாதம் கடந்துருவார். ஜூலை மாதத்துக்கு அப்புறம் கல்யாணம் பண்ணுங்க, நிச்சயமார்த்தம் பண்ணிட்டு. இல்லை நீங்கள் வந்து உத்திரட்டாதி நட்சத்திரம் அப்படின்னா ஜூலை மாதத்துக்கு முன்னாடி கல்யாணம் பண்ணிவிடுங்க. அப்படி அந்த நட்சத்திரத்தை கடக்கிறதுக்கு முன்னாடி பண்ணிவிடுங்க. ஒருவேளை ஏ ஏஜ் லேட்டாக இருந்தது அப்படின்னா. ஸோ வந்து பதினெட்டு இந்த டைமில் வந்து கொஞ்சம் சரியாக பார்த்துக்கோங்க. வாழ்க்கையவே புரட்டி போடுற அளவுக்கு போயிடும். அப்படி ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா டிவோர்ஸ் வாங்குறதுக்கு பதினெட்டு வருஷம் நீங்கள் கஷ்டப்படணும். ஏன்னா ராகுக்கு இது ஒரு பிரச்சனை கொடுத்தா பதினெட்டு வருஷம் ஆகும் முழுசாக சரியாகிறதுக்கு, அந்த அந்த காயத்துலேருந்து மீண்டு வரதுக்கு.
அதே மாதிரி இந்த டைமில் யாருக்கும் அவசரப்பட்டு வாக்குறுதி தரக்கூடாது. அப்படி கொடுத்தீங்கன்னா அந்த வாக்குறுதி முடிக்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்படுவீங்க, மன உளைச்சல் ஆவீங்க, ஏகப்பட்ட பிரச்சனை வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது, பார்த்துக்கோங்க. அதே மாதிரி யாருக்கும் இந்த டைமில் கடன் தரக்கூடாது. கடன் கொடுத்தா பணம் திரும்ப வராது. இந்த டைமில் உயிர் பயம், மனபயம், கடன் பயம், ஏதாவது ஒரு பயம் அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முழுக்க இருக்கும். மனபயம், மன அழுத்தம், மத மனப்பதற்றம், பார்ட்னர் மீது சந்தேகம், தன் மீதே சந்தேகம் போன்ற பிரச்சனைகள்லாம் ஏற்படும். இந்த டைமில் பார்த்துக்கோங்க. இந்த டைமில் ஏதாவது புதுசாக ஒரு தொழில் ஆரம்பிச்சிங்கன்னா அதில் நஷ்டம் வந்துடும், பார்த்து பண்ணுங்கள். இருக்கிற தொழில், இப்போ ஒரு ஹோட்டல் தொழிலில் பண்ணுறீங்கன்னா இன்னொரு ஹோட்டல் கடை வைக்கலாம். ஒரு தறிப்பட்டறை போட்டிருக்கீங்கன்னா இன்னொரு தறிப்பட்டறை வைக்கலாம். ஒரு ரைஸ் மில் வச்சுருக்கீங்கன்னா இன்னொரு ரைஸ் மில் வைக்கலாம். இல்லை இன்னொரு மிஷின் வாங்கி போடலாம். வேறு தொழில் பண்ணக்கூடாது. ஸோ பரிகாரத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே தென்காளஹஸ்தி கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அது எங்கே இருக்குது அப்படின்னா திருநெல்வே திருநெல்வேலி மாவட்டம் கரிசூழ்ந்த மங்கலம். கரிசூழ்ந்த மங்கலத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோயில். அங்கே இருக்கக்கூடிய காளஹஸ்தீஸ்வரரை போயிட்டு வாங்க. அங்கே இருக்கக்கூடிய காளஹஸ்தீஸ்வரருடைய தலையில் பாம்பு இருக்கும், ராகு. அந்த காளஹஸ்தீஸ்வரருடைய மனைவி பேர் ஞானவல்லி. அவங்களோட நெத்தியில் கேது இருக்கும். உத்து பார்த்தீங்கன்னா தெரியும், ராகு கேது அவங்க நெத்தியில் இருக்கும். இந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா துர்வாச முனிவரால் கட்டப்பட்ட கோயில். துர்வாச முனிவர் சாபம் கொடுத்துட்டே இருப்பாத்தீங்களா எல்லாருக்கும், அவர் கொடுத்த அவர் கட்டப்பட்ட கோயில். ஸோ எல்லாருக்கும் சாபம் கொடுத்து அவருக்கு பிரச்சனை ஆகிடும். அதை போக்குறதுக்காக கோயில் கட்டி அவர் வழிபட்டதா ஐதீகம். அங்கே போயிட்டு வாங்க, இந்த கர்மா குறையும். யாருக்கும் சாபம் தராதிங்க, யார்கிட்டையும் சாபம் வாங்குற அளவுக்கு நடந்துக்காதீங்க. இந்த டைமில் பாவம் கழியும். ஸோ பிக்ஷாட், மீனராசியில் பிக்ஷாட் செய்ய வேண்டிய பரிகாரம். பிக்ஷாட் அப்படின்னா யாருன்னா, உங்களுக்கு கீழே பத்து பேர் வேலை செய்கிறாங்க, நீங்கள் ஒரு போலீஸாக இருக்கீங்க, கவர்மெண்ட்டில் எக்ஸாம்பிள் ஒரு லாஜிக் புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் ஒரு போலீஸாக இருக்கீங்க அப்படின்னா, நீங்கள் ஒரு இன்ஸ்பெக்டராக இருக்கீங்கன்னா உங்களுக்கு கீழே மூணு சப் இன்ஸ்பெக்டர், ஒவ்வொரு சப் இன்ஸ்பெக்டருக்கும் கீழே ஒரு மூணு கான்ஸ்டேபிள், அப்போ ஒம்பது பேருக்கும் நீங்கள் நீங்கள் யாரை வேணால் கண்ட்ரோல் பண்ண முடியும். அப்போ நீங்கள் ஒரு பிக் ஷாட். அதே மாதிரி இப்போ ஒரு ஒரு தொழில் பண்ணுறீங்கன்னா நீங்கள் ஒரு பத்து ஒரு சின்னதாக ஒரு ஹோட்டல் நடத்துறீங்க, நீங்கள் மனைவி மட்டும் சேர்ந்தீங்கன்னா நீங்கள் பிக் ஷாட் கிடையாது. அதே ஹோட்டலில் நாலு மாஸ்டர், ரெண்டு டேபிள் க்ளீன் பண்ணுறவங்க, நாலு சப்ளையரு, ஒரு கேஷியரு, ஒரு வாட்ச்மேன் இருந்தாங்கன்னா நீங்கள் பிக் ஷாட். பத்து பேருக்கு மேலே சம்பளம் கொடுத்தா பிக் ஷாட். அதே மாதிரி ப்ரைவேட்டில் ஒரு முப் பதினஞ்சு பேர் உங்களுக்கு கீழே வேலை செஞ்சால் நீங்கள் பிக் ஷாட். இவங்கெல்லாம் போக வேண்டிய கோயில் முசிறியிலேருந்து தொட்டியம் போகிற வழியில் மதுரகாளியம்மன் ஒரு கோயில் இருக்குது, அந்த கோயிலுக்கு போய்ட்டு வரணும். அதே மாதிரி பாபநாசத்துலேருந்து தஞ்சாவூர் போகிற வழியில் திருக்கற்காவூர்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரில் இருக்கக்கூடிய கற்பக ரக்ஷாம்பிகை கோயிலில் இருக்கக்கூடிய கற்பக விநாயகர் வழிபடணும். நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டில் இருக்கக்கூடிய அர்த்தநாரீஸ்வரரையும் அங்கே இருக்கக்கூடிய எண்பத்தைந்து அடி நீளமான பாம்பையும் வழிபாடு செய்ய வேண்டும். இதெல்லாம் பண்ணணும். இதில் வந்து மீனராசியில் ரேவதி நட்சத்திரக்காரங்க இருப்பீங்க, உத்திரட்டாதி இருப்பீங்க, பூரட்டாதி நாலாம் பாதம் இருப்பீங்க. நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் போனால் நல்லது அப்படின்ற தகவலை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டெலிகிராமோட லிங்க் இருக்குது. அந்த டெலிகிராமோட லிங்க்கை கிளா ஜாயின் பண்ணிக்கோங்க. எந்த வித கட்டணமும் கிடையாது, அதில் போட்டிருக்கேன். அந்த கோயிலோட லொக்கேஷனு, எந்த நாள் நட்சத்திரத்தில் போகணுன்றது. ஸோ அந்த பிக் ஷாட்டில் அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. எந்த வித கட்டணமும் கிடையாது, ஃப்ரீ. சார் நான் ஒரு மீனராசி, நான் கம்ப்ளீட்லி பிக் ஷாட்லாம் கிடையாது, சாதாரண ஆள். நான் என்ன பரிகாரம் செய்யணும்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் வீட்டு அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலுக்கு போய் அங்கே இருக்கக்கூடிய லட்சுமி தாயாருக்கு ஒரு தாமரை பூ கொடுத்து உங்கள் பேருக்கு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க, நல்லா மாற்றம் வரும்.
அதே மாதிரி ஒவ்வொரு சனிக்கிழமையும் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலுக்கு போய் அங்கே இருக்கக்கூடிய சனீஸ்வரரையும் கால பைரவரையும் வழிபாடு பண்ணுங்கள், நல்லா மாற்றம் வரும். இந்த ம மீனராசி கல்யாணம் ஆகலை, குழந்தை இல்லை, வேலை கிடைக்கல அப்படின்னு காலத்தை ஏங்கி தவிப்பவங்க, ஒரு சொத்து விற்கல வீடு விற்கலன்றவங்கலாம் இந்த சனீஸ்வரர் வழிபாடு பண்ணுங்கள், நல்ல மாற்றம் வரும். இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இதுதான் உண்மையான ஜோதிட பரிகாரம். இது மாதிரி ஒவ்வொரு பிரச்சனைக்கும் மனிதன் வாழ்க்கையில் பிறந்தது முதல் இறக்கும் வரை ஏற்படுகின்ற எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் என்னுடைய முகநூலில் இலவசமாக ஜோதிட பரிகாரம், தாந்திரிக பரிகாரம்லாம் எழுதுறேன். மிகப்பெரிய மாற்றம் அதெல்லாம் பண்ணும். உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுகின்ற உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையை பற்றி நான் எழுதியிருப்பேன், எழுதிட்டு இருக்கேன். அதை பாருங்கள். அதை பார்க்கணுன்னு விரும்புனீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் என்னுடைய ஃபேஸ்புக் ஐடி இருக்குது, அதை நீங்கள் பாருங்கள். அதை கிளிக் பண்ணி நீங்கள் என்னை ஃபேஸ்புக்கில் ஃபாலோ பண்ணுங்கள். என்னுடைய பதிவுகள் எல்லாம் உங்களுக்கு நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும். நேயர்களே, மீண்டும் நல்லதொரு வாய்ப்பில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் salem balaji haasan. வணக்கம் நேயர்களே.
சென்னையில் நடைபெறும் உலக முதலீட்டாளர்கள் மாநாடு ஜனவரி ஏழு மற்றும் எட்டு அன்று நடைபெறுகிறது. அனைவரும் வருக.
This holiday season, come meet the Merry Mermaid, Scuba Santa and over five thousand aquatic creatures only at V G P Marine Kingdom. Merry Christmas and Happy New Year. The Chennai Silks. Let the celebrations begin.